எதிர்பார்த்தேன் உங்களுக்கு இந்த காந்த பார்வை ஒரு காதல் பார்வை அல்லவா எனக்கு தேவை ரமு என் இடுப்பில் நான் என்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா உன்னை வைத்திருக்கிறேன்

அந்த பணத்தை எடுத்து பெற்றின போடு என்ன அருமையான ரேகர் இந்த ரேகருக்கு இதுதான் ஆயில் ரேகர் உனக்கு நூறு வயசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த மத்தியில ஓடுத அது என்ன ரேக தெரியுமா பூமத்தி அதுதான் கன ரேக உன் மேல நாலு பஸ் ஓடும் நாலு ஆட்டோ ஓடும் நாலு டாக்ஸி ஓடும் என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிடுவேன் இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும் சொல்றேன் நியாயமா

யான பாத மாதிரி இருக்கு இதுல இருக்கிற ஒவ்வொரு ரேகையும் பூந்தமலையரோட மாதிரி நீளமா இருக்குது சும்மா நிறுத்தியா யார்த்த கப்தா விடுற ஏயா நான் காதலிக்கு கல்யாணம் பண்ண போறேன் எனக்கு பொண்டாட்டி அவன் எப்படி பார்த்து சொல்லு பாக்குற ஆஹா இந்த ரேகை என்ன சொல்லுது தெரியுமா உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்குது ஐயோ ரொம்ப

அப்ப திடீர்னு ஒரு முரட வந்து நின்னான் திடீர்னு அந்த முரடை அந்த பொண்ணு மேல கைய வச்சான் அவ்வளவுதான் எனக்கு எங்க இருந்து வீரம் வந்ததுன்னே தெரியும் உனக்கு வீரம் வந்ததே பெருசு அது எங்க இருந்து வந்தாரு நீ மேல சொல்லியா சொல்றதை கேளுங்க சார் வீரம் வந்ததா அந்த மொரடன அடி அடின்னு அடிச்சு சாத்தி புரட்டி கீழ தள்ளிட்டேன் அந்த பொண்ணு அசந்து போயிட்டா அவ உடனே ஓடி வந்து என்ன கட்டி புடிச்சு சிச்சி இச்சி இச்சுன்னு மாறி மாறி இந்த கிணத்துல முத்தம் கொடுத்தா அப்ப வந்து குடிதான் இது